நியூஸ் மீடியா மற்றும் போலீஸ் நியூஸ் பிளஸ் சார்பாக நானூறு பேருக்கு போர்வை மற்றும் பிஸ்கெட் விநியோகம். News Media Association of India மற்றும் போலீஸ் நியூஸ் பிளஸ் சார்பாக ஏழு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று வளசரவாக்கம், விருகம்பாக்கம், டிடிகே ராதாகிருஷ்ணன் சாலை மற்றும் ஜெமினி பாலத்தின் கீழ் மற்றும் திருவல்லிக்கேணி ரயில் நிலையங்களிலும் உள்ள ஆதரவற்ற மக்கள், மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு தொழிலாளர்களுக்கும் மற்றும் வீடுகளின்றி சாலை ஓரம் படுத்திருந்த ஏழை எளிய மக்களுக்கும் குளிருக்கு பயனளிக்கும் விதமாக நானூறு போர்வைகள் வழங்கப்பட்டது. இதனுடன் பிஸ்கெட் பாக்கெட்டுகளும் மற்றும் தண்ணீர் பாக்கெட்டுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக வளசரவாக்கம் சட்ட ஒழுங்கு காவல் ஆய்வாளர் திரு முகமது ஃபரக்துல்லா அவர்கள் கலந்து கொண்டு சாலை ஓரம் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் போர்வைகள் மற்றும் பிஸ்கெட் ஆகியவற்றை வழங்கினார். தமிழக காவல்துறையினரின் பணி மிகவும் இன்றியமையாதது. நம் கொண்டாடிய பொங்கல் மற்றும் தீபாவளி பண்டிகைகளை பாதுகாப்புடன் நம் குடும்பத்துடன் கொண்டாட காவல்துறையினர் நமக்கு அளித்த பாதுகாப்பு பாராட்டுதலுக்குரியது. வளசரவாக்கம் சட்ட ஒழுங்கு காவல் ஆய்வாளர் திரு முகமது ஃபரத்துல்லா அவர்கள் போலீஸ் நியூஸ் பிளஸ் நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டு இன்முகத்துடன் பசித்தோருக்கு உணவு அளித்து மகிழ்ந்தார். ஏழு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை இரவு சென்னை பூந்தமல்லி பேருந்து நிலையம் மற்றும் வளசரவாக்கம், விருகம்பாக்கம், வடபழனி பஸ் டிப்போ, அருகம்பாக்கம், கோயம்பேடு ரவுண்டானா போன்ற பகுதிகளில் வசிக்கும் மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு தொழிலாளர்களுக்கும் மற்றும் வீடுகளின்றி சாலை ஓரம் படுத்திருந்த ஏழை எளிய மக்களுக்கும் குளிருக்கு பயனளிக்கும் விதமாக முன்னூறு போர்வைகளையும் இருநூறு பிஸ்கெட் பாக்கெட்டுகளும் மற்றும் தண்ணீர் பாட்டில்களும் வழங்கப்பட்டது. ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சென்னையில் டிடிகே ராதாகிருஷ்ணன் சாலை மற்றும் ஜெமினி பாலத்தின் கீழ் மற்றும் திருவல்லிக்கேணி ரயில் நிலையங்களிலும் மழையின் காரணமாக வீடுகளின்றி சாலை ஓரம் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கும் முதியோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் பெண்களுக்கும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் என நூறு நபர்களுக்கு பிரெட் பாக்கெட் மற்றும் தண்ணீர் பாட்டிலும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை News Media Association of India சங்கத்தின் தேசிய தலைவர் மற்றும் போலீஸ் நியூஸ் பிளஸ் ஆசிரியர் திரு ஆ சார்லஸ் அவர்களின் ஏற்பாட்டின்படி சமூக சேவை பிரிவு வடக்கு மண்டல பத்திரிகை செயலாளர் திரு முகமது மூசா மற்றும் அவரது குழுவினர் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.
தமிழக காவல்துறை பத்தின வீடியோக்களை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்ம போலீஸ் நியூஸ் பிளஸ் யூடியூப் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம பெல் பட்டனை.